உங்க எம்பி யாராச்சும் பாத்துருக்கீங்களா? காங்கிரஸ் எம்பியா மறுபடியும் வருவாங்க. இன்னைக்கு எப்படி நாங்க காங்கிரஸ் கட்சி எவ்வளவு சூப்பரா இருக்குன்னா, கரூர் மாவட்டத்துல காங்கிரஸ் கட்சி கூட்டம் போட்டு ஜோதிமணி அவங்களுக்கு சீட்டு கொடுக்காதீங்க, திமுகவுக்கு கொடுங்க. சிவகங்கையில காங்கிரஸ் கட்சி கூட்டம் போட்டு கார்த்திக் சிதம்பரத்துக்கு கொடுக்காதீங்க, இன்னொருத்தருக்கு கொடுங்க. இந்த அநியாயத்தை எங்கேயாச்சும் உலகத்துல பாத்திருக்கீங்களாங்க ஐயா? ஐயா, ஒரு கட்சியில தொண்டர்களை விட தலைவர்கள் அதிகமா இருந்தா அந்த பிரச்சனை எப்பவுமே இருக்கும். என்னை காங்கிரஸ் கட்சியினுடைய முக்கியமான பிரச்சனையை தலைவர்கள் மட்டும்தான் இருக்கின்றார்கள், தொண்டர்கள் எல்லாம் கிளம்பி வெளியே போயிட்டான். இன்னைக்கு தொடர்ந்து கடந்த இரண்டு மூன்று நாட்களாக பார்க்கின்றோம், காங்கிரஸ் கட்சியே கூட்டம் போட்டு எங்க எம்பி சீட் கொடுக்காதீங்க, ஏன்னா அவர்களே வெறுத்து போய்விட்டார்கள். காங்கிரஸ் இந்த நாட்டை ஆளுவதற்கு தகுதி இல்லை என்பதை காங்கிரசினுடைய தொண்டர்களே முழுமையாக உணர்ந்திருக்கின்றார். முழுமையா. நான் சகோதர சகோதரர், உங்க எம்பி அப்படித்தான். ஆரணி பாராளுமன்ற தொகுதியினுடைய எம்பியும் போன எலெக்ஷனுக்கு வந்தாரு, இந்த எலெக்ஷனுக்கு வருவார். மிக கொடுமையான ஒரு வாழ்க்கை யாருக்கு இருக்குன்னா விவசாயிகள். சமீபத்தில் இங்கே பார்த்தோம், மேல்மா பகுதியில சிப்காட் தொழில் பூங்கா அமைக்க முற்பட்ட பொழுது இந்த பகுதியினுடைய விவசாய பெருமக்கள் மேல்மா, குறும்பூர், காட்டுக்குடிசை உள்ளிட்ட பதினோரு கிராமங்களில் உள்ள மூவாயிரத்தி நூத்தி எழுபத்தி நான்கு ஏக்கர் விவசாய நிலத்தை, நீர்ப்பாசனம் இருக்கக்கூடிய நிலத்தை, இரண்டு போகம் சில இடத்துல மூன்று போகம் விவசாயம் செய்யக்கூடிய நிலத்தை நாங்கள் சிப்காட் தொழிற்பேட்டை கொடுக்க மாட்டோம் என்று தொடர்ச்சியாக உண்ணாவிரதம் இருந்தார்கள் விவசாய பெருமக்கள். மாநில அரசு என்ன பரிசு கொடுத்தாங்க ஐயா? அந்த விவசாய பெருமக்கள் மீது குண்டாஸ் வழக்கு போட்டான். குண்டாஸ் வழக்கு. பாரதிய ஜனதா கட்சி களத்திற்கு வந்து, குறிப்பாக நம்முடைய மாவட்ட தலைவர் அண்ணன் ஏழுமலை அவர்கள் தலைமையில் நம்முடைய தொண்டர்கள் எல்லாம் களத்திற்கு வந்து இதை கண்டித்து ஆர்ப்பாட்டம் செய்வதற்கு தயாராக இருந்த பிறகு இந்த குண்டா சட்டத்தை நாங்க வாபஸ் வாங்கிக்கிறோம். இந்தியாவில் எங்கேயுமே விவசாயிகள் மீது குண்டாஸ் போட்டு இந்திய அரசியல் சரித்திரத்திலே நாம் பார்த்தது கிடையாது. திருவண்ணாமலையில இந்த பகுதியில தாங்க ஐயா, மேல்மா பகுதியில தான் முதன் முதலாக பார்த்தோம் விவசாய பெருமக்கள் மீது குண்டா சட்டம் போடுவது இங்க தான் பார்த்தோம். அண்ணன் ஏவாவேலு அவர்கிட்ட போய் கேட்டார், விவசாயிகள் மீது குண்டா சட்டம் போட்டிருக்கிறாங்களே, இதை பத்தி உங்க கருத்து என்ன? ஏவாவேலு அவர்கள் சொன்னார்கள், எனக்கு தெரியாதுங்க அப்படின்னு. ஆனா திருவண்ணாமலையில எந்தெந்த நிலமெல்லாம் விலைக்கு வருதுன்னு ஏவாவேலு அவருக்கு தெரியும். ஆனா விவசாயிகள் மீது குண்டா சட்டம் போட்டதோ விவசாயிகள் மீது நடத்தப்பட்ட கொடுமையோ இங்க இருக்கக்கூடிய அமைச்சருக்கு தெரியாது என்பது வேடிக்கையாக மட்டுமில்லை சகோதர சகோதரி, நமக்கு விசித்திரமாக மட்டும் இருக்கிறது. இன்னைக்கு நீங்க பாருங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் நமக்கு அற்புதமான ஒரு வாய்ப்பை அளித்திருக்கிறது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ஆட்சி பத்து ஆண்டுகள், பத்தாவது ஆண்டிலே இன்னைக்கு இருக்கிறாருங்க ஐயா. இன்னும் அறுபது எழுபது நாட்களிலே தேர்தல் வர இருக்கிறது, பாராளுமன்ற தேர்தல். நமக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல். குறிப்பாக இந்த பொய்யர்களுடைய கூடாரத்தை மொத்தமாக காலி செய்து வீட்டுக்கு அனுப்புவதற்கு, ஊழல் மலிந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசுக்கு ஒரு பெரிய ஒரு பெரிய எச்சரிக்கையை கொடுப்பதற்கு, தமிழகத்திலே எங்கே பார்த்தாலும் கூட குடும்ப அரசியல் தலந்தோங்கி கொண்டிருக்கிறது, அதை வேண்டாம் என்று நிராகரிப்பதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் நமக்கு ஒரு பொன்னான வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. சகோதர சகோதரி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறை பத்தாண்டுகள் முடித்து மறுபடியும் ஐந்தாண்டுகள் இந்தியாவுடைய வளர்ச்சிக்காக, இந்தியாவுடைய வலிமைக்காக உலக நாடுகள் எல்லாம் இன்னைக்கு இந்தியாவை பார்த்துட்டு இருக்காங்க. கடந்த ஒன்பது ஆண்டுகள்ல நம்முடைய வளர்ச்சி அப்படிங்கம்மா, ஆட்சிக்கு வந்த பொழுது உலகத்தினுடைய பதினோராவது பெரிய பொருளாதார நாடாக இருந்தோம். குட்டி குட்டி நாடுகள் பொருளாதாரத்திலே நம்மை விட முன்னாடி இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு ஒன்பது ஆண்டுகள் நம்முடைய ஆட்சி முடிந்த பிறகு உலகத்தினுடைய ஐந்தாவது பெரிய பொருளாதார நாடாக உயர்ந்திருக்கின்றோம். பதினொன்றாவதிலிருந்து ஐந்தாவது பெரிய பொருளாதார நாடாக உயர்ந்திருக்கின்றோம். ஐயா நீங்க சொல்லுங்க, இந்த ஒன்பது ஆண்டுகள்ல இந்திய ஜனநாயகத்துல நம்முடைய ஆட்சி ஒரு நேர்மையான ஆட்சி என்கின்ற பெயரை எடுத்திருக்கிறது. நேர்மையான ஆட்சி. குறிப்பாக நீங்க இருக்கக்கூடிய திருவண்ணாமலை மாவட்டம், ஆனால் உங்களுடைய பாராளுமன்ற தொகுதி ஆரணி பாராளுமன்ற தொகுதிங்க ஐயா. திருவண்ணாமலை மாவட்டத்துல மட்டுமே அடித்தட்டு மக்களுக்காக நாம் செய்திருக்கக்கூடிய வேலையை பாருங்க ஐயா. இந்த மாவட்டத்துல முதன் முதலாக மோடி ஐயா வந்த பிறகுதான் கான்கிரீட் வீடு, மோடி வீடு, ஐம்பத்தி ஏழாயிரம் குடும்பங்களுக்கு மோடி வீடு வந்திருக்கிறது ஒன்பது ஆண்டுகள்ல. ஐயா இந்த ஒரு ஒரு வீட்டுக்குமே ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் மானியம் கொடுத்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி நான்கு வீடுகளுக்கு பாரத பிரதமருடைய மோடி திட்டம் வந்து சேர்ந்திருக்கிறது. இத்தனை நண்பர்கள் இன்னைக்கு ஒரு கான்கிரீட் வீட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். குழாய் மூலமாக குடிதண்ணீர் வழங்கப்பட வேண்டும் என்பது நம்முடைய கொள்கை மட்டுமல்லங்க ஐயா, நம்முடைய வேள்வி. பாரத பிரதமருடைய நம்பிக்கை என்னன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் முடியும் பொழுது இந்தியாவுடைய நூறு சதவீத வீடுகளுக்கு குடிநீர் என்பது பைப்பு மூலமாக கொடுக்கப்படும் என்பது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய வேள்வி. இன்னைக்கு திருவண்ணாமலை மாவட்டத்தில் மட்டுமே நான்கு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஐந்து வீடு, ஒரு வீடு ரெண்டு வீடு இல்லைங்கம்மா, நான்கு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஐந்து வீடுகளுக்கு பாரத பிரதமருடைய ஜல்ஜீவன் திட்டம் பைப்பு மூலமாக குடிநீர் வந்திருக்கிறது. எத்தனை வீட்டில் இலவச கழிப்பறைகள் இல்லை இரண்டாயிரத்தி பதினான்குக்கு முன்பு? இரண்டாயிரத்தி பதினான்குக்கு பின்பு திருவண்ணாமலை மாவட்டத்தில் மட்டுமே இரண்டு லட்சத்தி எண்பதாயிரத்தி நான்கு வீடுகளுக்கு கழிப்பறைகள் முதன் முதலாக வந்து அந்த வீட்டில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு ஒரு கம்பீரத்தை கொடுத்திருக்கின்றார் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். சமையல் எரிவாயு சிலிண்டர் மோடி சிலிண்டர் ஆட்சிக்கு வந்த பொழுது இரண்டாயிரத்தி பதினான்குல இந்தியாவிலே வெறும் அறுபத்தி நான்கு சதவீத மக்கள்கிட்ட தான் கேஸ் அடுப்பு இருந்துச்சுங்க ஐயா.
முப்பத்தி ஆறு சதவீத மக்கள்கிட்ட கேஸ் அடுப்பு இல்லைங்க ஐயா. இன்னைக்கு இரண்டு லட்சத்தி மூன்றாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி இரண்டு குடும்பங்களுக்கு இரண்டாயிரத்தி பதினான்குக்கு பிறகு கேஸ் அடுப்பு வந்திருக்கிறது. மோடி கேஸ் அடுப்பு. ஒரு ஒரு சிலிண்டருக்குமே முன்னூறு ரூபாய் மானியம் அவருடைய வங்கி கணக்குக்கு வந்து சேர்ந்து கொண்டிருக்குதுங்க ஐயா. அஞ்சு லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு. ஒரு அட்டையை காமிச்சா ஒரு மருத்துவமனையில ஐந்து லட்சம் ரூபாய் காப்பீடு. இந்த மாவட்டத்தில் மட்டுமே ஐந்து லட்சம் ரூபாய் காப்பீடு பெற்றிருப்பவர்கள் மூன்று லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி இருநூத்தி பதினஞ்சு பேருங்க ஐயா. மூன்று லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி இருநூத்தி பதினைந்து பேருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு அட்டத்தில் அட்டையிலே பயன்பெற்றிருக்கின்றார். விவசாய பெருமக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிங்க ஐயா. நம்முடைய பாரத பிரதமருடைய விவசாய கௌரவ நிதி ஆறாயிரம் ரூபாய், ஆறாயிரம் ரூபாய் நிதிங்க ஐயா. ஒரு ஒரு விவசாயிக்கும் சிறு குறு விவசாயிக்கு ஒரு ஒரு ஆண்டு நம்முடைய வங்கி கணக்குக்கு வந்திருக்கு. தமிழகத்திலே அதிகமாக பயன்பெற்ற மாவட்டத்துல திருவண்ணாமலை மாவட்டம் ஒண்ணுங்க ஐயா. இங்க இருக்கக்கூடிய விவசாய பெருமக்களுக்கு ஐயா ஒருத்தர் ரெண்டு பேர் நூறு ஆயிரம் பேர் இல்லைங்க ஐயா. இங்க இருக்கக்கூடிய விவசாய பெருமக்களுக்கு நான்கு லட்சத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி இரண்டு விவசாய பெருமக்களுக்கு வருடந்தோறும் ஆறாயிரம் ஆறாயிரம் ரூபாய் உங்களுடைய வங்கி கணக்கு வருது ஐயா. அது வெறும் ஆறாயிரமா பார்க்காதீங்க. நம்முடைய ஆட்சி காலத்துல பதினைந்து தவணையிலே தவணைக்கு இரண்டாயிரம் ரூபாய் மோடி ஐயா அனுப்பிச்சிருக்கார். யாரெல்லாம் இந்த கௌரவ நிதியிலே பயன்பெறுகின்றீர்களோ உங்களுடைய வங்கி கணக்குக்கு முப்பதாயிரம் ரூபாய் வந்திருக்கு ஐயா. முப்பதாயிரம் ரூபாய். யோசிச்சு பாருங்க. நாலு லட்சம் பேர், நாலு லட்சத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி இரண்டு பேர்த்துக்கு முப்பதாயிரம் ரூபாய் ஒரு ஒரு விவசாயிக்குமே கௌரவ நிதியா வங்கி கணக்குக்கு வந்திருக்கு. நீங்க சொல்லுங்க ஐயா, அடித்தட்டு மக்களுக்கு வேலை செய்திருக்கின்றோம், ஏழை தாய்மார்களுக்கு வேலை செய்திருக்கின்றோம். வீடு இல்லையா, கழிப்பறை இல்லையா, கேஸ் அடுப்பு இல்லையா, விவசாய நண்பர்களுக்கு கௌரவ நிதி கொடுக்கணுமா? அனைத்து இடத்திலும் கூட மோடி அவர்களுடைய ஆட்சி வீடு தேடி வந்து மக்கள் நலத்திட்டங்களை கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றார். இன்னொரு பக்கம் பாருங்க ஐயா, நம்முடைய நாட்டை ஒரு வலிமையான நாடாக மாற்றி இருக்கின்றோம். அது சைனாவா இருக்கட்டும், பாகிஸ்தானாக இருக்கட்டும், யார் இருந்தாலும் கூட நம்முடைய நாடு இன்னைக்கு ஒரு வலிமையான நாடு ஐயா. மூன்றாவது, கலாச்சார அடிப்படையிலே இந்த நாட்டினுடைய வளர்ச்சி இருக்கு. எந்த கலாச்சாரத்தை எல்லாம் நாம் தொலைத்துக் கொண்டிருந்தோமோ ஆங்கிலேயர்கள் காலத்துல, முகலாயர்கள் காலத்துல, அந்த கலாச்சாரம் அனைத்தையும் நாம் மீட்டெடுக்க ஆரம்பித்திருக்கின்றோம் ஐயா. அந்த ராமர் கோவில் ஒரு உதாரணம். ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டுல இடிக்கப்பட்ட கோவில், ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டுல இடிக்கப்பட்ட கோயிலுங்க ஐயா. ராமர் கோயிலை எப்படி நாம் கட்டினோம் என்பது ஒரு மிகச்சிறந்த உதாரணம். ஒரு ஜனநாயக நாட்டில எப்படி ஒரு அரசு நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு நாம் எப்படி ராமர் கோவில் கட்டினோமோ அது ஒரு உதாரணங்க ஐயா. ஐயா இரண்டாயிரத்தி பதினான்குல நம்ம கிட்ட தனி பெரும்பான்மை இருந்துச்சு. இருநூத்தி எண்பத்தி மூன்று எம்பிக்கள் தனி பெரும்பான்மை. ராமர் இருக்கார் பாருங்க முன்னாடி, தனி பெரும்பான்மை நம்ம கிட்ட இருந்தது.
நாம் பாராளுமன்றத்திலே ஒரு சட்டத்தை கொண்டு வந்து ராமர் கோவிலை கட்டி இருக்கலாம். நிறைய நண்பர்கள் எதிர்பார்த்தார்கள். மோடி அதை செய்யலைங்க ஐயா. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் நம்ம கிட்ட தனி பெரும்பான்மை இருந்துச்சு, முன்னூத்தி மூன்று எம்பிக்கள் இருந்தார். பாராளுமன்றத்திலே சட்டத்தை கொண்டு வந்து ராமர் கோவிலை கட்டியிருக்கலாம். மோடி அவர்கள் செய்யவில்லை. ஒரு ஜனநாயக நாட்டில் எல்லா மக்களையும் உள்ளடக்கி எல்லா மக்களுடைய அன்பையெல்லாம் பெற்று நீதிமன்றத்தில் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பதுல இருந்து ஆங்கிலேயர் காலத்திலிருந்து ராமர் கோவில் சம்பந்தப்பட்ட வழக்கு என்னவெல்லாம் இருக்கோ அதை எல்லாம் உச்ச நீதிமன்றத்திலே தீர்த்து யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் குழந்தை ராமர் அம்சமாக ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அவர் கோயில் எடுத்திருக்கிறார். இத இன்னைக்கு தமிழ்நாட்டுல அரசியல்வாதிகளுக்கெல்லாம் புரியறது இல்லை. ஒரு அரசியல்வாதி சொல்றாரு, ஏங்க கோயில் கட்டினா ஓட்டு போட்டுருவாங்களா? நானும் தான் கோயில் நிறைய கட்டுறேன். ஐயா, மக்கள் கோயில் கட்டுவதற்கு ஓட்டு போடுவார்கள் என்று யாரும் சொல்லவில்லை. ஆனால் குழந்தை ராமருக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு கோவிலை மீட்டெடுத்து கொடுத்ததற்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நிச்சயமாக ஆதரவு கொடுப்பார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த அந்த ராமர் கோவிலை கட்டுவதற்கு நாம் பூமி பூஜை போட்ட பொழுது முதல் அழைப்பையே அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரருக்கு தான் முதல் அழைப்பையே நம்ம கொடுத்தோம். இந்த விழாவுக்கு நீங்கள் வர வேண்டும் என்று அழைத்தோம். இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு கம்பீரமாக நம்ம குழந்தை ராமர் அவர் கோயில் கட்டியிருக்கின்றார்கள். அதே நேரத்தில் நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள் யார் இருக்கின்றார்களோ சகோதரர்கள் யார் இருக்கின்றார்களோ அவர்களுக்கான மசூதி கட்டப்படுகின்ற வேலையும் கூட உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு படி நடந்து கொண்டிருக்கிறது. ஐயா, இது ஒரு சாட்சி. ஏன்னா மோடி ஐயா சொல்லியிருக்கிறாங்க, சப்கா சாத் அப்படின்னு இருக்காங்க. எல்லாரையும் இணைத்து, யாரையும் விட்டு விடாமல் எல்லோரையும் இணைத்து ஆட்சி நடத்துவோம் அப்படிங்கிறாங்க ஐயா. அதனால்தான் நம்முடைய ஜனாதிபதி இன்னைக்கு இருக்கக்கூடிய திரௌபதி முர்மு அம்மா அவர்கள் பழங்குடி இனத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய முதல் ஜனாதிபதி. யோசிச்சு பாருங்க, இத்தனை நாள் ஆட்சியில் இருந்தாங்க, இத்தனை பேர் வாய்க்கிலேயே சமூக நீதி பேசினாங்க இல்லைங்களாங்க ஐயா? திராவிட முன்னேற்ற கழகம் எத்தனை முறை காங்கிரஸ் ஆட்சியில டெல்லியில் அமர்ந்திருந்தாங்க. வாய்க்கிலேயே சமூக நீதி சமூக நீதி சமூக நீதி தான். ஆனா உண்மையான சமூக நீதி என்னங்க? ஒரு பழங்குடி இனத்தினுடைய சகோதரி அவர்களுக்கு இந்தியாவுடைய முதல் குடிமகனாக அமர்ந்து அழகு பார்ப்பது உண்மையான சமூக நீதி. நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அதை செய்திருக்கிறார். ஐயா, உண்மையான சமூக நீதி என்னங்க ஐயா? சும்மா அந்த டெல்லியில் இருக்கிறவங்களுக்கு பணம் வச்சவங்களுக்கு பத்மா விருது கொடுக்கறதா உண்மையான சமூக நீதிங்களா? பத்மா விருதெல்லாம் பேப்பர்ல படிக்கிறீங்களா ஐயா? பத்மஸ்ரீ, பத்ம பூஷன், பத்ம விபூஷன், பாரத் ரத்னா, இதெல்லாம் பேப்பர்ல படிக்கிறீங்க. இன்னைக்கு நம்முடைய மோடி ஐயா வந்த பிறகு பத்மா விருதுகள் எப்படி மாறி இருக்குதுங்க ஐயா? சாதாரண மக்களை, அடித்தட்டு மக்களை, அவருடைய இல்லம் தேடி சென்று அவர்களுக்கான இந்த உச்சபட்ச கௌரவம் இந்திய பேரரசு ஒரு பத்மா விருது கொடுத்து கவனிக்கிறான். பத்மா விருது கிடைத்த பிறகுதான் நமக்கே தெரியுது, ஓ, நம்ம மாநிலத்தில் இப்படிப்பட்டவங்க இருக்கிறாங்களா, இப்படிப்பட்ட எளிமையானவர்கள் நம்முடைய மாநிலத்தில் இருக்கிறாங்களா. சோ மோடி அவர்களை பொறுத்தவரை அரசியலை தலைகீழாக மாற்றிவிட்டார். ஏழை மக்களை நோக்கி இந்த அரசியல் வந்து கொண்டிருக்கிறது. குடும்ப அரசியலிருந்து வெகு தூரம் மோடி அவருடைய அரசியல் சென்று கொண்டிருக்கிறது. சாதாரண மக்களை மையப்படுத்தி நம்முடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. திட்டங்களாக இருக்கட்டும், நம்முடைய செயல்பாடுகளாக இருக்கட்டும், மோடி ஐயாவுடைய ஆட்சியாக இருக்கட்டும், சாதாரண மனிதர்களை, சாமானியர்களை மையப்படுத்தி நம்முடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்குதுங்க ஐயா. இன்னைக்கு மோடி அவர்களை எதிர்த்து வேற யாராவது பிரதம மந்திரி வேட்பாளர் இருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல நான் கேட்கிறேன், இந்த மக்களை கேட்கிறேன், குறிப்பாக நம்முடைய வந்தவாசி மக்களை கேட்கிறேன், அறிவார்ந்த மக்கள். இன்னைக்கு மோடி அவர்களை எதிர்த்து இந்தியாவிலே பிரதம மந்திரி வேட்பாளர் யாராச்சும் இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களாங்க ஐயா? அந்த இருக்கைக்கு தகுதியான நபர் வேற யாராச்சும் இருக்காங்களா? நான் சில பேர் சொல்றேன், கரெக்டா இருக்கா நீங்க பாருங்க ஐயா. இந்த கிளி ஜோசியத்துல சீட்டு கேட்போம் இல்லைங்க ஐயா, நீங்க கிளியில கேட்கிற மாதிரி கேட்போம். நம்முடைய நண்பர்கள், சகோதர சகோதரிகள் நீங்க சொல்லுங்க. சரி, மோடி அவர்களை வேண்டான்னு மு க ஸ்டாலின் ஐயா சொல்றாங்க. எங்களுக்கு மோடி ஐயா வேண்டாம், எங்களுக்கு வேற பிரதமர் வேணும். மு க ஸ்டாலின் ஐயா ஒரு கூட்டணியில் இருக்கிறாங்க. எனக்கு இந்தி கூட்டணி அதனுடைய பெயர். அந்த இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் பேர் சொல்றேன், நீங்க பொருத்தமா இருப்பாங்களா நீங்களே சொல்லுங்க. ஃபரூக் அப்துல்லா அவருடைய மகன் ஒமர் அப்துல்லா, யாருன்னே தெரியாதுங்க அப்படின்ட்டீங்க, ரைட், ஓகே. அடுத்தது உத்தவ் தாக்கரே. தாக்கரே பெரியவர் ஐயாவுடைய மகன். அவர் மகாராஷ்டிரா விட்டு வெளியே வந்ததே இல்லை, நாம யாரும் பார்த்ததே இல்லை, அவரு வேண்டாம். எங்கய்யா? லாலு பிரசாத் யாதவனுடைய மகன் தேஜஸ்வி யாதவ், மம்தா பானர்ஜி, அரவிந்த் கெஜ்ரிவால். சரி வேண்டாம் ஐயா, ஊர்ல வேணா எனக்கு வேண்டாம், ஸ்டாலின் ஐயா. எப்படி பயப்படுறாங்க பாருங்க. ஸ்டாலின் ஐயா பேரை சொன்னோன்னே எல்லாம் தலை தெறிக்க ஓடுறாங்க. அண்ணன் ஏன்னா இப்படி மைக் இருக்குன்னு நீங்க யார் யாரோ பேரை சொல்லி ஸ்டாலின் ஐயா பேரை சேர்த்தி விடுறீங்க. ஐயா, தகுதி இருப்பவர்கள் யாரும் இல்லை. தகுதி இருக்கக்கூடிய ஒரே ஒரு நபர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் இந்த முறை ஆரணி பாராளுமன்ற தொகுதி, இந்த காங்கிரஸ்காரங்க ஒரு விசித்திரமான நண்பர்கள். தேர்தல் தேதி அனௌன்ஸ் பண்ண உடனே தான் ரோட்டுக்கு வருவாங்க.
அந்த திமுகவுடைய ஒரு அமைச்சர் சொல்றாரு, ஏங்க தமிழ்நாட்டுல காங்கிரஸ் கட்சி நடத்துறதே எலெக்ஷன்ல சீட்டு கேட்கறதுக்காகத்தான். ஏதாவது மக்கள் பிரச்சனைனா பேசுறீங்களா? மக்களுக்காக எங்கேயாச்சும் வர்றீங்களா? நான் கேட்கிறேன். சென்னையில வெள்ளம் வந்தது, காங்கிரஸ்காரங்க யாராச்சும் பார்த்தோமா? நேற்று திரு திருவள்ளூர் மாவட்டத்துல அந்த எம்பி ஒருத்தர் சொல்றார், அதானி அவர்களை எப்படி ராமர் கோவிலை திறக்க விடலாம்? அதானி அவர்கள் கோயிலுக்கு போனது தப்பு தானே, இதை வன்மையா கண்டிக்கிறேன். எங்க அதானிக்கும் ராமர் கோயிலுக்கு என்னங்க சம்பந்தம்? அவர் உள்ளூர்ல அவர் குலதெய்வ கோயில் எங்கேயோ பூஜை பண்ணிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். அப்புறம் பாதி நேரம் கழிச்சு தான் சொன்னார், இல்லைங்க மாத்தி சொல்லிட்டேன் மோடி அப்படிங்கிறார். சோ யார் கோயிலுக்கு போனாங்க, யார் பிராண பிரதிஷ்டை செய்தாங்கன்னே தெரியாத ஒரு எம்பி இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி பேசுறாங்க. இதாங்க ஐயா காங்கிரஸ் கட்சியினுடைய நிலைமை. இன்னைக்கு தமிழகத்திலே சீட்டு கேட்பதற்காக ஒரு கட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்றால் அது காங்கிரஸ் கட்சி. உங்க எம்பி யாராச்சும் பாத்துருக்கீங்களா? காங்கிரஸ் எம்பியா மறுபடியும் வருவாங்க. இன்னைக்கு எப்படி நாங்க காங்கிரஸ் கட்சி எவ்வளவு சூப்பரா இருக்குன்னா, கரூர் மாவட்டத்துல காங்கிரஸ் கட்சி கூட்டம் போட்டு ஜோதிமணி அவங்களுக்கு சீட்டு கொடுக்காதீங்க, திமுகவுக்கு கொடுங்க. சிவகங்கையில காங்கிரஸ் கட்சி கூட்டம் போட்டு கார்த்திக் சிதம்பரத்தை கொடுக்காதீங்க, இன்னொருத்தர் கொடுங்க. இந்த அநியாயத்தை எங்கேயாச்சும் உலகத்துல பாத்திருக்கீங்களாங்க ஐயா? ஐயா, ஒரு கட்சியில தொண்டர்களை விட தலைவர்கள் அதிகமா இருந்தா அந்த பிரச்சனை எப்பவுமே இருக்கும். என்னை காங்கிரஸ் கட்சியினுடைய முக்கியமான பிரச்சனையை தலைவர்கள் மட்டும்தான் இருக்கின்றார்கள், தொண்டர்கள் எல்லாம் கிளம்பி வெளியே போயிட்டாங்க. இன்னைக்கு தொடர்ந்து கடந்த இரண்டு மூன்று நாட்களாக பார்க்கின்றோம், காங்கிரஸ் கட்சியே கூட்டம் போட்டு எங்க எம்பி சீட் கொடுக்காதீங்க, ஏன்னா அவர்களே வெறுத்து போய்விட்டார்கள். காங்கிரஸ் இந்த நாட்டை ஆளுவதற்கு தகுதி இல்லை என்பதை காங்கிரசினுடைய தொண்டர்களே முழுமையாக உணர்ந்திருக்கின்றார். முழுமையா. சகோதர சகோதரர், உங்க எம்பி அப்படித்தான். ஆரணி பாராளுமன்ற தொகுதியினுடைய எம்பியும் போன எலெக்ஷனுக்கு வந்தாரு, இந்த எலெக்ஷனுக்கு வருவார். அதனால் சகோதர சகோதரே, உங்களுக்காக தினமும் உழைக்கக்கூடிய கட்சி நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி. உங்களுக்காக தினமும் வேலை செய்யக்கூடிய பிரதமர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இன்னைக்கு வந்தவாசி நீங்க ஆரணி பாராளுமன்ற தொகுதியை நம்முடைய பாரத பிரதமர் கை நீட்டி காட்டுகின்ற ஆளுகிட்ட நீங்க கொடுங்க ஐயா. உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுங்க. இந்த சரித்திர புகழ்மிகுந்த வந்தவாசிக்கு நாம் செய்ய வேண்டிய வேலைகள் நிறைய இருக்கு. வந்தவாசி கோட்டை இருக்கு, அதை வந்து மிகப்பெரிய சுற்றுலா தலமாக நம்மால் மாற்ற முடியும். உங்களுடைய கோரைப்பாய் புவிசார் குறியீடு வேணும், வாங்கிட்டு வந்து கொடுத்துடலாங்க ஐயா. விவசாயத்தை அடுத்த கட்டம் எடுத்துச் செல்வதற்கு மத்திய அரசோடு ஒத்து போகின்ற மத்திய அரசினுடைய சார்பாக இருக்கக்கூடிய எம்பி வேணும். வணிகர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். வளர் வளர்கின்ற நாடு ஏழு சதவீதத்திற்கு மேலே நம்முடைய பொருளாதார வளர்ச்சி இருக்கு. அடுத்த ஐந்து ஆண்டுகள் இன்னும் வேகமாக வளரப் போகின்றோம். நம்முடைய ஆட்சியால் மட்டும்தாங்க ஐயா முடியும். இன்னைக்கு நீங்க மேல மோடி வரணும், தமிழ்நாட்டுல மோடி வரக்கூடாதுன்னு சில பேர் இங்க இருக்கிறான். அது நடக்காதுங்க ஐயா. இந்த கூட்டத்துல இல்லைங்க ஐயா, திமுக இருக்கிறான்.
அது நடக்காதுங்க ஐயா. நாம மோடி அவர்களுக்கு ஓட்டு போட்டா தான் நானூறு எம்பிக்களை தாண்டி மோடி அவர்கள் வருவார். அதனால் எல்லா நண்பர்களுக்கும் என்னுடைய அன்பான வேண்டுகோள், நீங்கள் எந்த கட்சியாக இருந்தாலும் எந்த சித்தாந்தத்தில் இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் இந்தியாவுடைய வளர்ச்சிக்கான தேர்தல், இளைஞர்களுடைய மேம்பாட்டிற்கான தேர்தல், ஏழை சமுதாயத்தை முன்னேற்ற பாதையிலே செல்லக்கூடிய தேர்தல். அதனால் நீங்க யாராக இருந்தாலும் இந்த தேர்தல்ல நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வெற்றி வேட்பாளர், தொடர்ந்து பாரத பிரதமராக இருக்கக்கூடிய தகுதி படைத்த ஒரே ஒரு நபர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான். நிச்சயமாக நீங்கள் இதை செய்ய வேண்டும் என்கின்ற அன்பான கோரிக்கையை உங்களுக்கு வைக்கின்றேன் சகோதர சகோதரிகள். தூத்துக்குடியிலே விவசாயிகள் போராட்டம் பண்றாங்க ஐயா. எதுக்கு போராட்டம் பண்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு இந்த காலகட்டத்தில் பயிர் காப்பீடு தொகை என்ன கொடுக்கலையே. நான் மத்திய அரசு அதிகாரிகள்கிட்ட செக் பண்ணேன், ஐயா தூத்துக்குடியில பயிர் காப்பீடு திட்டத்திற்கான தொகை வரவில்லை என்று விவசாயிகள் போராட்டம் செய்கின்றார்களே, அது எங்கே போச்சு? மத்திய அரசு அதிகாரிகள் சொல்லுகின்றார்கள், இல்லைங்க ஐயா, இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று ஆண்டுக்கான பயிர் காப்பீட்டு தொகை அறுநூத்தி அறுபத்தி மூன்று கோடி ரூபாய் நாங்க மாநில அரசு ஒப்படைச்சிட்டோம். நம்ம பிரச்சனை என்னன்னாங்க ஐயா, எல்லா திட்டங்களும் நம்மளுது, எல்லா பணமும் நம்மளுது, ஆனா மாநில அரசு தான் செயல்படுத்தக்கூடியதா நம்ம வச்சிருக்கோம். நம்முடைய ஜனநாயகம் அப்படிப்பட்ட ஜனநாயகம். மாநில அரசு அறுநூத்தி அறுபத்தி மூன்று கோடி ரூபாய் மத்திய அரசு கிட்ட இருந்து வாங்கியும் கூட பயிர் காப்பீட்டு தொகையை விவசாய பெருமக்களுக்கு ஓராண்டாக கொடுக்காம இருப்பதனால விவசாய பெருமக்கள் ரோட்டில் இருக்கிறாங்க. ஒரு உதாரணத்தை நான் சொல்றேன் ஐயா. ஏதோ மத்திய அரசு செய்யக்கூடிய பணிகளை தடுப்பது, மத்திய அரசு கொடுக்கக்கூடிய பணத்தை கொடுக்காமல் நிறுத்துவது, அல்லது மத்திய அரசுடைய திட்டங்களுக்கு இவர்களாகவே அந்த குடும்பத்தில் பிறந்திருக்கக்கூடிய கலைஞர் கருணாநிதி அவர்கள், அன்பழகன் அவர்கள் இந்த பேரையே மாத்தி மாத்தி வைக்கிறது. இந்த மூன்றை தவிர முப்பத்தி இரண்டு மாதத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாதனை எதுவுமே இல்லைங்க. அதனால் இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் முன்னேற்றத்திற்காக, ஏழை மக்களுடைய மேம்பாட்டிற்காக, குறிப்பாக இந்தியாவுடைய வளர்ச்சி அடுத்த கட்டம் செல்ல வேண்டி நீங்கள் அனைவரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வாக்களித்து அவருடைய கரத்தை வலுப்படுத்தி தமிழகத்திலிருந்து முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களும் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து நீங்கள் அனுப்பி வைக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வந்தவாசி மக்களுக்கு நான் தெரிவித்து, அதே நேரத்தில் மிகப்பெரிய எழுச்சி யாத்திரையாக இங்கே நடந்து கொண்டிருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நிறைய பெட்டிஷன் எனக்கு கொடுத்த, நீங்க கொடுத்த நிறைய பெட்டிஷன் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏபிஆர் என்கின்ற ஒரு நிறுவனம், குறிப்பாக மக்கள்கிட்ட அதிகமாக நாங்கள் உங்களுக்கு வட்டி தருகின்றோம், அதிக பணத்தை திரும்பி தருகின்றோம் என்று சொல்லி உங்களுடைய பணத்தை நிறைய சுருட்டி இருக்கின்றார்கள். இதுல இடையில அப்பாவி பொதுமக்கள் ஏஜென்ட்டாக பணியாற்றி மக்கள்கிட்ட பணத்தை வாங்கி மேல கொடுத்தாங்க, அவங்களும் இன்னைக்கு மாட்டிக்கிட்டாங்க. காவல்துறையும் கூட வழக்கு பதிவு செய்து இதற்கான முயற்சிகள் எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட நூறு பெட்டிஷன் கொடுத்துருக்கிறீங்கம்மா. சென்னைக்கு இன்னும் ஒரு மூன்று நாட்களிலே சென்னைக்கு செல்ல இருக்கின்றேன். சென்றவுடன் நம்முடைய தமிழகத்தினுடைய டிஜிபி அவர்களை நேரிலே சந்தித்து உங்கள் சார்பாக நானே ஒரு மனுவை எழுதி வேகமாக விரைந்து முடித்து இந்த ஏபிஆர் நிறுவனம் யார், இவருடைய சொத்துக்கள் என்ன, அந்த சொத்துக்கள் எங்கே இருக்கிறது, அதை வேகமாக பறிமுதல் செய்து நீதிமன்றத்தின் மூலமாக முதலீடு செய்யப்பட்ட உங்களுடைய பணம் திரும்பி வர வேண்டும் என்று உங்களோடு சேர்ந்து நாங்கள் போராடுகின்றோம் என்கின்ற வாக்குறுதியும் வந்தவாசியிலே உங்களுக்கு தெரிவித்து விட்டு செல்கின்றேன். அதே நேரத்தில் ஒரு நிறுவனம் மட்டும் இல்லைங்கய்யா, தமிழ்நாடு முழுவதுமே எல்லா இடத்துலயும் இதே மாதிரி ஒரு ஒரு நிறுவனம் கிளம்பி இருக்கிறாங்க. இந்த ஒரு நிறுவனம் மட்டுமல்ல, சில பெட்டிஷன் கொடுத்திருக்கிறீங்க. அதிகமா ஏபிஆர் நிறுவனத்தை பத்தி வந்திருக்கு. விஆர் நிறுவனம், விஆர்எஸ் விஆர்எஸ் நிறுவனம். ஏன்னா ஏபிஆர் சில பேர் டைப் அடிச்சு கொடுத்துருக்கிறீங்க, விஆர்எஸ் சில பேர் டைப் அடிச்சு கொடுத்துருக்கிறீங்க. ரெண்டு வேற வேற கம்பெனி ரெண்டு இருக்கு. அதனால் உங்கள் இருவருக்கும் உத்தரவாதம் கொடுத்து விட்டு உங்களுடைய மனுக்களை வேகமாக வேகமாக அதற்கான தீர்வு கொடுக்கக்கூடிய பணியில பாரதிய ஜனதா கட்சி இறங்கும் என்கின்ற உத்தரவாதத்தை உங்களுக்கு அளித்துவிட்டு இந்த யாத்திரை மிகச் சிறப்பாக நடப்பதற்கு நடப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய இந்த மாவட்டத்தினுடைய ஆற்றல் மிகுந்த தலைவர் அண்ணன் ஏழுமலை அவர்கள் மிகச் சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருக்கின்றார்கள். அவருக்கு நன்றிகளை தெரிவித்து மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளர், இந்த பகுதியினுடைய பெருங்கோட்ட பொறுப்பாளர், வெள்ளூருடைய முன்னாள் மேயர் சகோதரி கார்த்தியாயன் அவருடைய உழைப்புக்கு நன்றியை தெரிவித்து நம்மோடு நம்முடைய மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளர் அன்பு சகோதரர் அஸ்வத்தாமன் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக யாத்திரை நம்மோடு பங்கேற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். அவருக்கு என்னுடைய சிறப்பு நன்றிகளை தெரிவித்து.